இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவனை நம்புறது எவனை நம்ப கூடாதுங்கிறது சத்தியமா தெரியல. பொதுவா இந்த திவாகருக்கும் கானா வினோத்துக்கும் நடுவுல ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா, நம்ம கானா வினோத் பக்கம் நின்னு, டே திவாகரு, கானா வினோத்ன்றவன் உன்ன மாதிரி சீப்பான ஆளு கிடையாது, பெண்கள் பக்கத்துல நின்னு மோந்து பாக்குறவன் கிடையாது, ஒவ்வொரு பெண்ணுகிட்டயா போய் என்ன கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி கேட்கறவன் கிடையாது, அண்ணன் அப்படின்னு சொல்லி பழகுன பொண்ணுகிட்ட தோல்ல சாஞ்சு தங்கம் செல்லம் அப்படின்னு கொஞ்சினவன் கிடையாது, அவன் தன்னுடைய மனைவிக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவன் ஒரு உன்னதமான கலைஞன், அவன்கிட்ட எந்த குறையும் கிடையாது, டைமிங் சென்ஸ்ல நல்லா காமெடி பண்ணுவான், உன்னை விட அவ தலை சிறந்தவன் அப்படின்னு கானா வினோத்திற்கு ஆதரவாக நம்ம ஏகப்பட்ட வீடியோக்களை போட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு அவனை பத்தி ஏன் புகழ்ந்து பேசணும் அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன். அப்படி வருத்தப்படுற அளவுக்கு ஒரு கேவலமான காரியத்தை தான் இந்த கானா வினோத்ன்றவன் பண்ணி வச்சிருக்கான். ரம்யா ஜோ உங்களுக்கு தெரியும். ரம்யா ஜோவோட சேர்ந்து அவன் அத்துமீறிய வீடியோ ஒண்ணு சமூக ஊடகங்கள்ல காட்டுத்தீயா பரவிக்கிட்டு இருக்கு.
டீம்ல டிஸ்கஸ்
சரி, அந்த வீடியோல அவன் ரம்யா ஜோவை கட்டி பிடிக்கிற மாதிரியான காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. இத பிக் பாஸ் டீம் திட்டமிட்டு ரிலீஸ் பண்ணல. யதார்த்தமாக அந்த டாஸ்க் நடந்து முடிஞ்ச உடனே விக்கல்ஸ் விக்ரம் வந்து தண்ணி குடிப்பாரு. அப்படி தண்ணி குடிக்கிறத ஃபோக்கஸ் பண்ணிட்டு அப்படியே கனி, அதுக்கப்புறம் ரம்யா ஜோ, அதுக்கப்புறம் வந்து கானா வினோத் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத யதார்த்தமா காட்டியிருப்பாங்க. அந்த காட்சியில தான் இவன் ரம்யா ஜோவை அத்துமீறி கட்டி பிடிச்சி கட்லிங் பண்ணது அப்பட்டமா தெரிஞ்சிருக்கு. கட்லிங்னா என்ன ப்ரோ அப்படின்னு தெரியாதவங்களுக்கு சொல்றேன். அதாவது ஒரு பெண்ணை நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியா கட்டி பிடிக்கிறதுக்கும் கட்டி பிடிச்சு சில்மிஷம் பண்றதுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. இவன் என்ன பண்றான்னா, ரம்யா ஜோவை கட்டி பிடிச்சு அந்த பெண்ணுடைய கழுத்து பகுதிக்கு இவனுடைய முகத்தை கொண்டு போறான். அந்த பெண்ணு கூச்சப்பட்டுக்கிட்டு தன்னுடைய முகத்தை திருப்புது. இது அந்த வீடியோல தெள்ள தெளிவா பதிவாயிருக்கு. டேய், உன்னை எத்தனை இடத்துல முட்டு கொடுத்து நாங்க பேசியிருக்கோம். மக்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லடா, கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் உனக்காக உன்னை நம்பி நீ சிறந்தவன் அப்படின்னு உனக்கு ஓட்டு போட்டு வச்சிருக்கான். இந்த வார வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி அவர்கள் கானா வினோத்த, Gana Vinoth you are saved அப்படின்னு ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணும்போது இந்த தர்பூசணியுடைய மூஞ்சி எப்படி போகுது அப்படிங்கிறத நான் பார்க்கணும் அப்படின்னு ஒவ்வொரு பிக் பாஸ் ரசிகனும் வழி மேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்காண்டா. இந்த தர்பூசணி திவாகரு, கானா வினோத் ரொம்ப கேவலமானவன், அவனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து வெளியேற்றுங்க, அவன் நாமினேஷன்ல இருக்கான் அப்படின்னு கேமராக்கு முன்னாடி வந்து பதிவு பண்ணான். அந்த பதிவை உண்மையிலேயே கானா வினோத்தெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து என்னத்தை கிழிக்க போறான் அப்படின்ற அளவுக்கு கேவலமான காரியத்தை தானடா நீ செஞ்சு வச்சிருக்க. இதுக்கு என்னங்க விளக்கம் கொடுக்க முடியும்? திவாகருக்கோ கமருதீனுக்கோ சற்றும் சளைத்தவன் அல்ல கானா வினோத் அப்படின்னு இவன் நிரூபிச்சிருக்கானா இல்லையா? ஒவ்வொரு தடவையும் இந்த திவாகர்ன்றவன் பெண்கள் விஷயத்துல அத்துமீறும் போது, குறிப்பாக பெண்கள்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கலாமா, முத்தம் கொடுக்குறியா, அண்ணன் அப்படின்னு கூப்பிட்ட பொண்ணுடைய தோல்ல சாஞ்சுக்கிட்டு செல்லம் தங்கம் அப்படின்லாம் பேசும்போது இந்த திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு நம்ம வீடியோ போட்டு பேசியிருக்கோமா இல்லையா? அதே மாதிரி இந்த கானா வினோத் செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை. டேய், ஒவ்வொரு முறையும் பிக் பாஸ் சீசன்கள் நடக்கும்போது நார்த் மெட்ராஸ்ல இருந்து வரக்கூடிய நபர்கள் எல்லாருமே பெண்கள் விஷயத்துல கேவலமாக நடந்துக்குவாங்க அப்படின்னு ஒரு பிராண்ட் பண்ணி தாண்டா அந்த சேனல் வெளியில அனுப்பியிருக்கு. பிக் பாஸ் சீசன் 6ல அசல் கோளாறு தொடங்கி பிக் பாஸ் சீசன்ல காஜி நிக்சன் வரைக்கும் பொம்பளை கேஸ் வாங்கிட்டு தான் வெளியே போயிருக்கானுங்க. அப்படி ஒரு விஷயத்த மாற்றுவதற்காக இந்த கானா வினோத்ன்றவன் வந்துட்டாயா, வேற லெவல்ல ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அவனுடைய டைமிங் சென்ஸ் வேற லெவல்ல இருக்கு, காமெடி சென்ஸ் ரசிக்கிற மாதிரி இருக்கு, பெண்கள் பக்கம் தலை வச்சு படுக்கிறது இல்ல, திவாகர் மாதிரி பொம்பளை பொறுக்கி இல்ல அப்படின்னு எத்தனையோ இடங்கள்ல இவனை பற்றி பெருமையாக பேசினதுக்கு இன்னைக்கு நான் வெக்கி தலை குனிகிறேன். இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்த வெளியில உன்னுடைய மனைவி குழந்தைகள் பார்த்தா நீ இந்த மாதிரியான கேவலமான விஷயங்களை செய்யறத அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க? ஏண்டா நீ மனைவிக்காக, என்னுடைய மனைவி தான் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தினாங்க அப்படின்னு பேசுனியடா, உன்னுடைய மனைவி இந்த காட்சிகளை பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற கேள்வி எழுதா இல்லையா? இந்த வீடியோவை பார்க்கும்போது நமக்கு அப்பட்டமா தெரியுது, Ramya is seriously feeling uncomfortable with his behaviour அப்படின்னு. டே கானா வினோத், நீ என்னடா நினைச்சிட்ட? ரம்யான்றவ வெளியில ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிட்டு வந்தவ, அவகிட்ட நம்ம என்ன பண்ணாலும் அவ வெளியில போய் சொல்ல மாட்டா, கண்டுக்க மாட்டா அப்படின்னு நினைச்சிட்டியா? ஆனா கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் எல்லாருக்கும் படம் போட்டு காட்டிட்டான் பாத்தியா? மக்கள் இவனை தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்ப இவன் கானா வினோத் இல்ல காஜி வினோத் அப்படின்னு கீழே போட்டு இவனை உடைச்சிட்டாங்க. மக்களுக்கு உன்னை கொண்டாடவும் தெரியும், நீ கேவலமான காரியம் செய்யற அப்படின்னா உன்னை காரி துப்பவும் தெரியும். ஒவ்வொரு தடவையும் நார்த் மெட்ராஸ்ல இருந்து யாரையாவது ஒருத்தரை கூட்டிட்டு வந்து இவனுங்க காஜி பட்டம் கட்டி வெளியில அனுப்புறதையே ஒரு வேலையா வச்சிருக்கானுங்க இந்த பிக் பாஸ் டீம். ஆனா உண்மையிலேயே வடசென்னையில இருக்கக்கூடிய மக்கள்லாம் தங்கங்க, ஒண்ணுன்னா உயிரை கொடுக்கக்கூடிய மக்கள். அந்த ஒட்டுமொத்த மக்களையும் கேவலப்படுத்துற மாதிரி ஒரு காரியத்தை செஞ்ச இந்த கானா வினோத்தை காரி துப்பி ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பணும். ஏன்னா மியூச்சுவல் கன்சென்ட்டோட ரெண்டு பேருக்கு நடுவுல நடக்கிறது ஒண்ணு, ஆனா அந்த பொண்ணுடைய பெர்மிஷன் இல்லாம அந்த பொண்ணை தொடுறதோ கட்டி பிடிக்கிறதோ கட்லிங் பண்றதோ ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படி ஒரு கேவலத்தை தான் இந்த கானா வினோத்ன்றவன் பண்ணி வச்சிருக்கான். இந்த கானா வினோத்ன்றவன் ரெண்டாவது வாரமே மாஸ்க் டாஸ்க் நடந்தப்பவே சிக்க வேண்டிய ஆளு. கெமி இவனுக்கு முன்னாடி நின்னுகிட்டு இருப்பாங்க, டிஃபெண்டிங்கா ஒரு 4 பேர் நிப்பாங்க. அங்க இருந்து ஆட்கள் ஓடி வர்றப்ப ஓடி வர ஆட்களை தடுக்காம கெமிய கட்டி பிடிச்சிருவான். கட்டி பிடிக்கிறதுன்றது ஒரு பொண்ணு ஓட விடாம பிடிக்கிறதுக்கு நம்ம வயிற்று பகுதியை பிடிப்போம். ஆனா இவன் செஸ்ட் பகுதியை பிடிச்சு லாக் பண்ணிட்டான். அப்ப கெமி என்ன பண்ணுச்சுன்னா இவனை திருப்பி கை ஓங்கி அடிச்சிருச்சு.
அப்போ ஐயோ நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் வேணும்னு பண்ணல அப்படின்னு சொன்னான். ஆனா இப்ப இவன் உண்மையிலேயே பண்ணானா இல்ல தெரியாம பண்ணானா அப்படிங்கிற சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு காரியத்தை தான் இவன் செஞ்சு வச்சிருக்கான். அப்ப கானா வினோத் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டலாம் எப்படி பழகி வர்றான் அப்படிங்கிற குறும்படத்தை வருகிற வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் மக்கள்கிட்ட போட்டு தெளிவுபடுத்தணும். ஏன்னா இதே திவாகர் விஷயத்துல கமருதீன் என்ன ரெஜிஸ்டர் பண்ணா, திவாகரால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னப்ப விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட கேள்வி கேட்டீங்களா இல்லையா? அவங்க we feel safe with திவாகர்னு சொல்லிட்டாங்க, பிரச்சனை இல்லை. அதே கேள்வியை கானா வினோத்துக்கு எதிராகவும் முன்வைங்க. பெண்கள் யாராவது கானா வினோத்தால பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க. அப்ப ரம்யாவோ இல்ல கெமியோ யாராவது ஒருத்தர் கானா வினோத் தங்க கிட்ட எல்லை மீறி பழகி வர்றாங்களா அப்படிங்கிறத சொல்லட்டும். அப்பதானே இவனுடைய உண்மை முகம் தெரியும். சரிப்பா, நடந்தது நடந்து போச்சு, இப்ப என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பிடலாம். என்னப்பா இப்படி சொல்ற? அப்புறம் வேற எப்படி சொல்லுவாங்க? ஒவ்வொரு தடவையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட இந்த திவாகர்ன்றவன் எல்லை மீறி நடந்துகிட்டப்ப நம்ம என்ன சொன்னோம்? திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும்னு சொன்னோம். சொன்னோமா? சொன்னோம். அடுத்து இந்த கமருதீன் அப்படிங்கிறவன் திவாகரை கை ஓங்கி அடிக்க வந்தப்ப என்ன சொன்னோம்? பிசிக்கல் வயலன்ஸை தூண்டுறான், அவனை ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும்னு சொன்னோமா இல்லையா? சொன்னோம். இப்ப கானா வினோத்ன்றவன் காஜி வினோத்தா மாதிரி ரம்யா கிட்ட எல்லை மீறி நடந்திருக்கான். இப்ப நம்ம என்ன சொல்லணும்? ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும்னு சொல்லணும். அதான நியாயமா இருக்கும். அப்ப விஜய் சேதுபதி அவர்கள் இவனுக்கு ரெட் கார்டை கொடுத்து அனுப்புறதுக்கு முன்னாடி ரம்யாவை நிக்க வச்சு, ரம்யா ஒன் டைம் இந்த மாதிரி பண்ணதுக்கு வீடியோ வெளியில சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு, மக்கள்லாம் கேள்வி கேட்கறாங்க, நீ இவன் கூட சேஃபா ஃபீல் பண்றியா இல்லையா அப்படிங்கிற கேள்விய விஜய் சேதுபதி அவர்கள் ரம்யா கிட்ட கேட்டே ஆகணும் இந்த வாரம். அந்த பொண்ணு ஆமா சார் நான் சொல்ல மாட்டாம உட்காந்துருந்தேன், என்கிட்ட ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்றான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சுன்னா அடுத்த நிமிஷமே எந்த கேள்வியும் இல்லாம அவனுக்கு ரெட் கார்டை கொடுத்து வெளியில துரத்த வேண்டியது விஜய் சேதுபதி அவர்களுடைய கடமை. சரி, மக்களாகிய உங்கள்கிட்டயே கேட்கிறேன், நீங்களும் அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அதுல கானா வினோத் ரம்யா கிட்ட அத்துமீறி நடந்துகிட்டானா இல்லையா? ஒருவேளை அத்துமீறி நடந்துகிட்டான் அப்படின்னு உங்களுக்கும் தோணுச்சுன்னா இந்த வீடியோவை விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. பாதிக்கப்பட்ட ரம்யாவுக்கு அவர் நீதி வழங்குறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. See you in the next video. Bye bye.